திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மருந்தீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி முப்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகம் திருவான்மியூர். திருமுறை இரண்டு நான்காவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். சென்னையிலே அடையாறு அப்படியே பெசன்ட் நகர் வழியாகவும் திருவான்மியூர் போகலாம். அடையாறுக்குருந்து ரொம்ப கிட்ட கடலோரம் இருக்கக்கூடிய பதி. சுவாமி வந்து மேற்க பார்த்த பெருமான், சுயம்பு மூர்த்தி. நீங்கள் சுயம்பு அப்படியே அழகாக அந்த காமதேனு வந்து பால் சொரிந்த தடம் அப்படியே சுவாமி மேலே வெள்ளை ஸ்வேதபானம் வெள்ளையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வான்மீகி முனிவர் வழிபட்டு முக்தி பெற்ற பந்து பதி. பங்குனி மாதம் பௌர்ணமியிலே அந்த பெருவிழாவிலே வான்மீகி முக்தி தலம் என்ற ஒரு நாட்களும் நடைபெறுகின்றது. அப்பர் பெருமானாலும் சம்பந்த பெருமானாலும் பாடல் பெற்ற திருப்பதி. ரொம்ப அருமையான ப பதி. எப்படின்னா நல்லா பொருளை போனோம்னா அப்படியே வளமாக பெரிய வில்வ மரம், அப்படியே வளமாக வந்தோம்னா கோயிலுக்குள்ளே போனோம்னா வெளியில் சோமாஸ்கந்தர், அப்படியே உள்ளே போனால் நால்வர் பெருமான், பெரிய நால்வர். அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் மூலவர், அப்படியே நர கூத்த பெருமான், அப்படியே நூற்றி எட்டு சிவலிங்க திருமேனிகள், அப்புறம் பஞ்சலிங்கம், அப்படியே அறுபத்தி மூணு நாயன்மாரை வணங்கி அப்படியே வளமாக வந்துட்டு பெருமானை பார்த்துக்கலாம். ரொம்ப அற்புதமான திருத்தலம். அதில் தான் நமக்கு இந்த பதிகம். இந்த பதிகம் வந்து வினா உரையாக பாடியிருக்காங்க ஐயா. கேள்வியை மட்டும் கேட்டுட்டு பதில் வந்து நம்முடைய கருத்துக்கு விட்டுருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பதிகம் திருச்சிற்றம்பலம். கரை உலாம் கடலில் பொலி சங்கம் வெள் இப்பி வன் திரை உலாம் களிமீன் உழலும் திருவான்மியூர். அந்த கடற்கரை ஓரம் இருக்கிறதுக்கு என்னென்னலாம் இருக்கும். கடலோரத்தில் சங்குகள் எல்லாம் கிடக்கும், சிப்பிகள், அந்த வெள்ளையாக இருக்கக்கூடிய சிப்பிகள் எல்லாம் கிடக்குமா. நல்ல முரட்டுத்தனமாக அடிக்கக்கூடிய அலைகள் வந்து அந்த மீன்களை எல்லாம் சுழிச்சு அப்படியே பரட்டி பரட்டி அடிக்கக்கூடிய அப்படி ஒரு இடமாக திருவான்மியூர். உரை உலாம் பொருளாய் உலகு ஆளுடையீர் சொல்லீர். இந்த உலகத்தை ஆட்சி புரியக்கூடிய பெருமான், எல்லாராலும் புகழப்படும் மெய்ப்பொருளாக இருக்கக்கூடிய பெருமான். வரை உலாம் மடமாதுடனாகிய மாண்பு அதே. பெருமானே, நீ உமையோடு கூடியிருக்கக்கூடிய காரணம் என்ன சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கிறேன். இது கேள்வி. அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லும்போது, சிவன் தன் அருளோடு கூடுதல். அப்போ ஞானம் வந்து தோற்றத்திற்கு நமக்கெல்லாம் ஞானம் தருவதற்காக சுவாமி தன் அருளோடு கூடி இந்த பிரபஞ்சத்தை எல்லா உயிர்க்குயிராக இருந்து மகேஸ்வரனாக இருந்து உயிர்களுக்கெல்லாம் உடல் கொடுத்து ஆணும் பெண்ணுமாய் இந்த அதான் பந்தமும் வீடும் படைப்போன் காண்க. இந்த வீடு பேரு சிவம், இந்த பந்தப்படுத்துதல்ங்கிறது அருள்.
அதான் சொல்ற முடியாது, அருள் வழியே சென்றடைந்தோர்க்கெல்லாம் நம்முடைய திருநாவுக்கரசு பெருமான். அது எப்படி வெளிப்பட்டதோ அப்படியே அப்படியே அதுவே உள்ளே போயிடுது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தின்னு சொல்கிறோம். அப்படியே அந்த வழியிலே சுவாமி எப்படியெல்லாம் இறங்கி வர்றாரோ அந்த வழியிலேயே மேலே ஏறி உயிர்கள் போகுது. ஆக இறங்குறதுக்கு காரணம் உயிர்களை மேலே ஏற்றுவதற்காக. அதனால்தான் அந்த கருத்து. அப்போ பெருமையினால் என்னை பெற்றார், பேணுதலால் எம்மை பெற்றார். பெருமையில் எம்மை ஒப்பார், பேணுதலால் எம்மை பெற்றார். பெருமானை வழிபடப்பட அவனுடைய ஒரு பாதியாக மாறிடலாங்கிற தத்துவமும் அதில் அடைஞ்சு. சந்து உயர்ந்தெழு காரகில் தன் புனல் கொண்டு தம் சிந்தை செய்து அடியார் பரவும் திருவான்மியூர். நல்ல சந்தனமும் நல்லா வளர்ந்த கரிய அகில்களும் நல்ல மணமாக எடுத்து வந்து நீரும் எடுத்து வந்து எப்போதும் பெருமான் சிந்தையிலேயே இருக்கக்கூடிய அடியவர்கள் எப்போதும் வழிபடக்கூடிய திருவான்மியூர். சுந்தர கடல் மேல் சிலம்பு ஆர்க்க வலியர் சொலீர் அந்தியின் ஒளியின் நிறமாகிய வண்ணமே. நீங்க இந்த செவ்வானத்தினுடைய அந்த பொன்னிறமாக இருக்கக்கூடிய காரணம் என்ன சுவாமி? ஒரு பக்கம் வல வலக்காலிலே கழல், இடது காலிலே சிலம்பு, உமையோர் பாகனாக இருக்கக்கூடிய பெருமானே, ஆனால் இந்த செவ்வானமாக பொன்னார் வேணியாக்கிய காரணம் என்ன? என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, தீபம் ஏற்றும் போது எந்த விளக்கு இட்டாலும் அது பொன்னிறமாக தான் எரியும். ஆக நெருப்பினுடைய நிறம் வந்து பொன்னிறம். ஆக மஞ்சள் என்ன நிறம் அப்படின்னு குறிக்குதுன்னு சொன்னால் மங்களம். சிவம்ங்கிறது மங்களத்தை குறிக்கிறது. ஒரு நாளும் சிவம் தீதே இல்லை, நன்றுடையான், எப்போதும் மங்களம்தான் அவர். நம்ம அவரோட நெருங்க நெருங்க நமக்கு எப்போதும் மங்களம். திருநீரு மங்களம், சிவநாமம் மங்களம், சிவ திருமேனி மங்களம், சிவமே மங்களம். அதுதான் அப்பாவுடைய அந்த வண்ணத்தின் காரணமாக சொல்றேன். அது நம்ம மஞ்சள்ங்கும் போது இந்த மங்களத்தை குறிக்கிறது. நம் வாழ்வெல்லாம் மங்களமே. கான் அயங்கிய தன் களி சூழ் கடலின் புறம். இந்த கான்னா காடு பார்த்தீங்கன்னா நம்ம அடர்ந்த சோலைகள் நிறைந்த காடுகளும் நல்ல குளிர்ந்த உப்பங்களிகளெல்லாம் இருக்கக்கூடிய கடலினுடைய ஓரமாக இருக்கக்கூடிய அந்த கோவில். தேனயங்கிய பைம்பொழில் சூழ் திருவான்மியூர். நல்ல தேன் நிறைந்த மலர்கள் இருக்கக்கூடிய சோலைகள் சூழ்ந்த திருவான்மியூர். தோல் நயங்கு அமர் ஆடையினீர். நல்ல புலித்தோரை அரக்கசித்திருக்கக்கூடிய பெருமானே, அடிகேள் சொல்லியீர் ஆணை அங்க உரி போர்த்தது அனல் ஆட உகந்ததே. நீங்க அப்படியே அனலை வைத்து ஆடை கொண்டு ஆணையினுடைய தோலை உரித்து போத்துக்கிறிய, ரொம்ப மகிழ்ச்சியா, அதுக்கு என்னப்பா காரணம் அப்படின்னு கேட்குறேன். அது என்ன, இந்த ஆணையை உரித்து போத்திருந்த ஆணைங்கிறது ஆணவம், உயிர் மேல் உயிர்களுடைய அறியாமை. அது சுவாமி தான் நீக்கிறார். ஊனுயிர் வேறு செய்தான் முடித்தான் மலை உத்தமனே. அந்த ஆணவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வலிமையை உயிருக்கு உணர்த்தி அதிலிருந்து அது விடுபடுது.
மஞ்சுளாவிய மாட மதில் பொலி மாளிகை, இப்படிப்பட்டது மேகமெல்லாம் தட்டுற அளவுக்கு வீடுகளுடைய அந்த மதில்கள் எல்லாம் இருக்குமாம். அவ்வளோ பொலிந்திருக்கூடிய மாளிகை சூழ்ந்த திருவான்மியூர். நல்ல இனிய சொற்கள் பேசும் அன்பர்கள் வாழும் செஞ்சொலார்கள் தம் பை தாம் பயிலும் திருவான்மியூர் துஞ்சு அஞ்சு இருள் ஆடல் உகக்க வல்லீர். இப்படி எல்லாரும் தூங்குறாங்க மக்கள் எல்லாம், அப்படியே இருள் மூடி இருக்கு. அங்கதான் அப்பா ஆட்டம், நள்ளிருள் நட்டம் ஆடவல்ல பெருமான். வல்லீர் சொல்லியர் வஞ்ச நஞ்சு உண்டு வானவர்க்கு இன்னருள் வைத்ததே. சாமி, நீ விஷத்தை சாப்பிட்டுட்டு அவங்களுக்கெல்லாம் அமுதம் கொடுத்தியே, என்ன காரணம்? சங்கரன்னாலே உனக்கு நன்மை செய்பவன் அர்த்தம். அந்த உயிருக்கு வரக்கூடிய தீதெல்லாம் சுவாமி தான் எடுத்துக்கிறார், உயிர்களுக்கெல்லாம் நன்மை செய்கிறார். இப்போ புரியுதா? அப்பாவை கும்பிடுறதுக்கு காரணம் என்ன? எல்லாரும் சிவத்தை கும்பிடணும் கும்பிடணும்னு சொல்கிறோம்னா அது காரணம் என்னன்னு புரியுதா? சிவம் மங்களம். சிவம் வந்து நம்முடைய தீது நீக்க நம்பிக்கை வச்சவனுக்கு பெருஞ்சாமி அவர். நம்பிக்கை நம்பிக்கை நம்பிக்கை, அதுதான் அவர். எவ்வளவு கடைப்பட்ட ஆளாக இருந்தாலும் அவர் சாமி அப்படியே கொண்டு போய் எங்கேயோ அவனை சேர்த்துறார். அப்படியே உயர்ந்து பல்லோரும் ஏத்த பணிந்து உள்ளார் சிவனடிக்கு. மண்ணினில் புகழ் பெற்றவர் மங்கையர் தாம்பயில் திண்ணன புரிசை தொழில் ஆர் திருவான்மியூர் துண்ணன திரியும் சரிதை சொல்லிர் தொழில் சொல்லி. எப்பா இந்த பிச்சையேற்றி திரியிறதே ஒரு தொழிலாக செய்துக்கிட்டு இப்படியே போய்கிட்டு இருக்கியப்பா. நல்ல உயர்ந்த மதில்கள், திண்ணன நல்ல உறுதியான மதில்கள் நிறைந்த அந்த திருவான்மியூரிலே மங்கையர் தாமனா மண்ணிலே புகழ்ந்த புகழ்வாரம் சூட்டக்கூடிய பெண்ணில் நல்லார்கள் வந்து வழிபடக்கூடிய திருவான்மியூர். விண்ணில் பிறை செஞ்சடை வைத்த வியப்பு அதே. இந்த விண்ணிலே இருக்கக்கூடிய நிலாவை நீ வைத்திருக்கிறதுக்கு காரணம் என்ன? தேய்ந்து போறவங்க, குறைஞ்சு போறவங்க வாழ்க்கையில என்ன செய்யறதுனே தெரியல. முதல்ல அவர்களை தான் கையை பிடிச்சி அப்பா மேலே தூக்குறார். அதான் ரகசியம். நம்ம எல்லாராலையும் ஒதுக்கப்பட்டவங்க அப்பா யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா ஏதோ ஒன்றில் அவங்க ஒரு புகழ்லையோ அல்லது மரபிலேயோ அல்லது பணத்திலேயோ ஏதோ ஒன்று, அதை வச்சு தான் அந்த சமுதாயம் அவனை குத்தி தள்ளும். ஆனால் பெருமான் விடமாட்டான். அவரை தான் இவங்க எல்லா முன்னிலையிலையும் தூக்கிட்டு வருவார் மேலே. அதான் அப்படி, அதான் இதுதான் காட்டக்கூடிய ஒரு தத்துவம் தான். நான் இருக்கேன்பா, உன்னை ஏன் கவலைப்படுற? இதெல்லாம் சான்றுகள் பாருங்க. உனக்கு தந்தை இல்லைனாலும் பரவாயில்ல, உனக்கே தாய் தந்தையா நானே இருக்கேன்னாரு. உச்சி மோந்து முக்தி கொடுத்தாரு சண்டேஸ்வரனுக்கு. உலகத்திலேயே உயர்ந்த பதவி இல்லவா அது. அதனால் பெருமானுடைய திருவடிக்கு மேலே ஒன்று இல்லை. ஆனால் அவர் நினைத்தவன் ஒரு நாளும் தாழ மாட்டான். அதுதான் இந்த இதனுடைய தத்துவம்.
போதுலாவிய தன்பொழில் சூழ் புரிசை புறம் தீதில் அந்தனர். அந்த ஓதுதல் ஓது ஒளியா திருவான்மியூர். வேதங்களை ஓதின வண்ணமாகவே இருப்பாங்க. அவங்க காசுக்காகலாம் வேதம் ஓதுறது இல்லைங்க. அப்படியே பெருமானையே சிந்தனை பண்ணி இந்த பிறப்பை அப்படியே விட்டுடணும். அந்த ஒரே லட்சியம் அவங்களுக்கு. அதனால அந்த வேதங்களை வந்து அப்படி பாராயணம் பண்ண வண்ணமாக இருப்பாங்க. யாரு தட்சணை போடுறாங்க போடல எதையுமே திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அப்படியே பெருமானே கதி அப்படிங்கிற நிறைய பேர் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் இருக்காங்க, இன்றும் இருக்காங்க. இன்றும் பின்னால் திரும்ப மாட்டாங்க. அப்படியே பெருமானையே பார்க்கறது, அப்படியே வழிபாடு பண்ணுறது. இங்கே வருவாங்க, யாரையும் குறிப்பாக பார்க்கவே மாட்டாங்க அவங்க. அப்போ கூட அப்படியே போயிட்டே இருப்பாங்க. நிறைய பேரை பார்த்துருக்கேன். அதுதான் சிவ வழிபாடில் ஒரு உயர்ந்த நிலை. அந்த மாதிரி அப்படியே வருவாங்க, அப்படியே எங்கேயோ பார்த்தா மாதிரி போய்கிட்டே இருப்பாங்க. இங்கேயும் அங்கேயும் பார்த்துட்டு சிரிக்கிறது வைக்கிறது எதுவுமே கிடையாது. அப்படியே பெருமானுக்கு அப்படியே திருவடியிலேருந்து அப்படி மேலே வர நீர் விடுவாங்க. போகும்போது கூட பார்த்தீங்கன்னா பவ்யமாக யாரையும் இப்படி இப்படி திரும்பி கூட பார்க்காம அப்படியே போய்கிட்டே இருப்பாங்க. நான் குறிப்பாக சொல்லக்கூடாதுன்னு தான் பார்க்குறேன், ஏன்னா இருக்காங்க நிறைய. சூதுலா அப்படிய தீதில் அந்தனர் ஓது ஒளியா திருவான்மியூர் சூதுலாவிய கொங்கை ஓர் பங்குடை ஈர் சொலீர் மூதையில் ஒரு மூன்று எரியூட்டிய மொயம்புவதே. பெருமானே, நீ உமையோடு ஒரு கூறாக இருக்கக்கூடிய பெருமானே, முப்புறத்தை நீர் இந்த எரித்தாரே, அதுக்கு காரணம் என்னவோ அப்படி கேட்குறேன். இந்த உடனே திருமூலருக்கு போகணும் நம்ம. முப்புறம் செற்றவன் என்பர் மூடர்கள். முப்புறம் என்பது மும்மல காரியம். அது ஆணவங்கன்மமாயை நீக்குவதற்கு தான் முப்புறத்தை எரிச்சார் முப்புறத்தை எரிச்சார்னு சொல்றோம். அதுதான் அது வந்து எதுக்குன்னா முதல்ல புரிதல் வரணும், அப்புறம் தெளிதல் வரும். அதனால தான் தெளிதல் தான் குரு. நம்ம சம்பந்த பெருமான் நம்ம குருவுக்கெல்லாம் குரு அல்லவா, அது தெளிவு குரு. அதுதான் காரணம்பா இந்த முப்புறத்தை எரித்தது அப்படின்னு சொல்ற. வண்டிரைத்த தடம் பொழிலின் நிழல் காணல் வாய் தென் திரை கடல் ஓதமல்கும் திருவான்மியூர். நல்ல பெரிய நீர் நிறைய நிறைய சோலைகள்லாம் வண்டினங்கள்லாம் இருக்கக்கூடிய கடற்கரை காணல் சோலை எல்லாம் அடிக்கக்கூடிய தெல்லிய திரை, நல்ல தெளிந்த நீர்களெல்லாம் அலையடிக்கக்கூடிய கடல் ஓதம் எப்போதும் இருக்கும் திருவான்மியூர். தொண்டிரைத்து எழுந்து ஏத்திய தொல் கடலீர் சொல்லீர். எப்போதும் சிவனடியார்கள் சிவத்தொண்டு செய்து வழிபாடு பண்ணி இப்படியே இருப்பாங்க, உன்னிடத்திலே கதியாக இருப்பார்கள். யாருன்னா இந்த இடத்துல உன்னுடைய திருவடியை வணங்கின பண்டு இருக்கு ஒரு நால்வருக்கு நீர் உரை செய்ததே. எப்போதும் உன்னையே சிவநாமத்தையே சொல்லிக்கிட்டு உன் தொண்டையே பிரதானமாக செய்திருந்தார்களே சனகாதி முனிவர்களுக்கு, அவருக்கு நீர் வந்து குரு உபதேசம் பண்ணீரே, அதுக்கு என்ன காரணம்?
அதான் குரு பாரம்பரியம் வளர்வதற்காக, உபதேச மரபு வளர்வதற்காக தான் உபதேசம் செய்தார். தான் நந்தி தேவர். அப்படியே நந்தி தேவர் சனகாதி முனிவர்களுக்கு உபதேசம். சிவபெருமானுடைய பிரதான சீடன் நந்தியம்பெருமான். திரும்ப இந்த சனகாதி முனிவர் எட்வகை யோகிகளில் ஒருவன் திருமூலர்னு சொல்றார். அப்ப இந்த சனகாதி முனிவர் வியாக்கிரபாதர், பதஞ்சலி, அகத்தியர், திருமூலர், அதான் எண்வகை யோகியர். இவருடைய மரபுகள் நிறைய இருக்கு. அதுதான் நமக்கு அந்த சனத்குமாரர் வழியில சத்தியஞான தரிசினி, பரஞ்சோதி, அது வந்து அகச்சந்தானம். புறச்சந்தானம் நம்முடைய தமிழகத்திலே திருவெண்ணைநல்லூரில் நிகழுது. அதான் மெய்கண்டார். சுவேதன்றவர் மெய்கண்டார் ஆயிட்டார். அந்த மெய்கண்டாருடைய வழியில தான் இன்றைக்குடைய தருமை ஆதீனம், திருவாவடுதுறை ஆதீனம், அது மாதிரி. அப்ப நமக்கெல்லாம் குருநாதனாக இருக்கக்கூடிய சிவபெருமான் அவர் வழி வழியாக குருநாதர்களை உருவாக்குறதுக்காக செய்ததுதான் உபதேச மரபு. உபதேசம் செய்தது அதுதான். ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான், எல்லாமே அவர் கொடுத்தது தான். யாருமே புதுசாக செய்ய முடியாது, எல்லாமே இருக்கு. அது நமக்கு புதிதாக தெரியுதே தவிர ஆனால் என்றும் உள்ளது அதெல்லாம். எட்டாவது பாடல். தக்கில் வந்த தசகிரீவன் தலை பத்து இர. உண்மை தகுதியில்லாத ஆள், ஆனால் அவன் பத்து தலை. என்ன பண்றது? அவன் பத்தும் தலையும் திக்கில் வந்து அலற அடத்தி பத்து பத்து திசைக்கு போற அளவுக்கு போட்டு அமுகிட்டான் கைலாயத்தில் வச்சு. அப்பதான் அவன் ஆணவம் நீங்குது. திருவான்மியூர் பொக்க மாதொடும் வீற்றிருந்தீர். அப்படிப்பட்ட நல்ல திருமேனியோடு மாதொரு பாகனாக இசைத்து எய்த்து விட்டிருந்தீர் அருள் என் சொல்லீர். பக்கமே பல பாரிடம் பேய்கள் பயின்றதே. அப்படியே எப்ப பார்த்தாலும் அவர் பக்கத்தில் அந்த பேய்கள் வந்து பாடிக்கிட்டே இருக்கும், இவர் வந்து ஆடிக்கிட்டே இருப்பார். அப்படியே அப்படியே பெருமான். அதான் மாதோர் பாகனா இருக்கிறத ஏற்கனவே நாம முதல் பாடல்லே சொல்லியிருக்கோம். பொருது வார்கடல் என் திசையும் தரு வாரியால், இந்த வளங்களை எல்லாம் அப்படியே வாரி வாரி கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய கடல், அப்படிப்பட்ட கடல். திரிதரும் புகழ் செல்வம் மல்கும் திருவான்மியூர், எங்கு திக்கிலும் புகழ் மிகுந்து இருக்கக்கூடிய திருவான்மியூர் புகழும் செல்வம். சுருதியார் இருவர்க்கும் அறிவு அறியீர் சொல்லிர். பிரம்மனும் திருமாலுக்கும் தன்னறிவினாலே காண முடியாத பெருமான். எருது மேற்கொண்டு உடல் உகந்து இல் பலி ஏற்றதே. சுவாமி, அப்படிப்பட்ட பெருமான் நீரு இது பலி பிச்சேற்று போறிய, அதுக்கு காரணம் என்ன சுவாமி? அதுன்னா ஆணவத்தை வாங்க வரர். பிச்சேற்றுதல்ங்கிறது பலி தேடுதல், ஆணவத்தை வாங்க வரக்கூடிய. இன்னொன்று பணியுமாம் என்றும் பெருமை. எவ்வளோ பெரியவர் தன்னுடைய பணிவினாலே எப்படி வாழணும்னு நம்ம கற்றுக் கொடுக்கிறார்.
ஒவ்வொரு நிமிடத்திலும் பணிவு இருந்தால் அவன் சிவன் கழல் அடைவது திண்ணம். இது சத்தியம். அதான் அடியார்னாலே பணிதல் தான். பணிவு இல்லைன்னா அவங்க அடியாரே இல்லை. எவ்வளோ திருமுறை மனப்பாடம் பண்ணாலும் சரி, தலைகீழ படிப்பம்பான்னா கூட சரி, பணிவுன்றது ஒன்று இல்லைன்னா எடுத்த உடனே யாராவது பேசணும்னு அவங்க திட்டுறது வைக்கிறது இது மாதிரி நிறைய பேர் என்ன ஆணவம் மலம் இருக்கும்போது எப்படி அடியாராக முடியும்? வாய்ப்பே இல்லைங்க. மன்னிக்கணும், என்னடா இப்படி சொல்கிறேன்னு. அதனால் ஒவ்வொரு உயிரும் சிவமாக நினைக்கக்கூடிய ஒரு பங்குல இருந்தால் தானே உங்களுக்கு பணிவு வரும். அந்த அன்பினாலே வரக்கூடிய பேச்சுக்கள் வரும். அதனால் ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு நடத்தை இருந்தாலே நம்ம சிவனிடத்திலே சிவன் அடியாருக்கு அன்பிலார் சிவனுக்கு அன்பிலார். அதனால் சிவபெருமானுக்கு அன்பில்லாமல் வாழ முடியுமா? நான் சிவபெருமானுக்கு அன்பாக இருப்பேன், ஆனால் அடியார் இடத்துல நான் எரிஞ்சு விழுவேன்னா, அடியார் மட்டும் இல்லை, யாரிடத்திலுமே எரிஞ்சு விழக்கூடாது. அவங்க காரணத்தை அவங்களுடைய அறியாமையே நம்ம விளக்க முற்படணும். அப்படி இல்லைன்னா பேசாத போயிடணுமே தவிர அவங்கள பேசி வைக்கிறதுல பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லை. அவனும் திருந்த மாட்டான், நமக்கு தான் பாவச்சேர் வந்து சேரும். எல்லாம் ஐயா வந்து எப்படி சொல்றாரு பாருங்க, ஞானசம்பந்த பெருமான் என்ன சொல்றாரு. மை தழைத்து எழு சோலையில் மாலை சேர் வண்டினம் செய் தவ தொழிலாளர் இசை சேர் திருவான்மியூர். நல்ல கரிய நிழல் பொடியுடைய சோலைகளிலே இந்த மாலையில வண்டினங்கள்லாம் சேர்ந்து அப்படியே தவம் செய்யக்கூடிய தொழிலாளர் தவமே வடிவாக இருக்கக்கூடிய அடியவர்கள் இசை சேர் நல்லா பாடி இருக்கக்கூடிய திருவான்மியூர் மெய் தவ பொடி பூசிய மேனிநீர் சொலீர். நல்ல மெய் தவமாக இருக்கக்கூடிய திருநீர்லாம் பூசி இருக்கக்கூடிய திருமேனி உடையவரே கை தவ சமன் சாக்கியர் கட்டுரைக்கின்றது. இவங்க வந்து பொய் பேசி உன்னை பழி சொல்றாங்களே, இது என்ன காரணம்? அவங்க நான் என்ன பண்றேன்? அடப்பா, அப்படிலாம் நீ நினைக்காதடா, என்னை பழி பேசுறவன் தாண்டா பின்னால புகழ்வான். இது அப்பர் பெருமான் நடந்தது இல்லையா? பல காலம் உன்னை இகழ்ந்தனைன்றார். நான் என்ன பண்றாரு? எத்தனை பதி ஏழு ஏழு நூறு பணுவல் உற்றார் நாவுக்கரையன் சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய வாக்கு. நாற்பத்தி ஒன்பதாயிரம் பாட்டு பாடிட்டாரு அப்பாட்டு. இல்லை இல்லை என்றவனும் எதனை இல்லை என்றான், இல்லை ஒரு சக்தி என்று இல்லை என்று சொல்லவில்லை என்றான். ரொம்ப பாட்டு. ஏன்னா எதை இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கமோ அது உள்ள ஒன்று அறியாம புகுந்துக்கிட்டே இருக்கு உனக்குள்ள. அதனால நீ ஏற்றுக்கொள்ற கட்டாயமாக தான் நடக்கும். அது ஒரு விஷயம். அது சுவாமி செய்யக்கூடிய பெரிய நிறைய விஷயங்கள் அது ஒன்று. அப்படி மாது ஓர் கூருடை நல் தவணை திருவான் நல்தவன் அப்படின்னு தவமே வடிவான சிவபெருமான் உமையோர் கூடி கூடியிருக்கூடிய பெருமான். பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. அப்படிப்பட்ட திருவான்மியூர் ஆதி எம்பெருமான் அருள் செய்ய சிவபெருமானுடைய அருள் செய்ய தான் நான் இந்த பேசினேன், என்னால ஒண்ணுமே கிடையாது, சத்தியம் இது. ஞானசம்பந்தர் சொல்றார். வினா உரை ஓதி அன்று எழு காழியுள் ஞான சம்பந்தன் சொல். பா, எப்போதும் சூரியனை போல எப்போதும் அப்படியே இருக்கக்கூடிய சீர்காழி ஞான சம்பந்தன் சொல். நீதியால் நினைவார், சைவ நீதி, ஒழுக்க நீதி, பெருமானுடைய அன்பினாலே நினைபவர்களுக்கு நெடுவான் உலகு ஆழ்வாரே. சிவபெருமான் திருவடி ஆழ்வார், சிவலோகம் ஆழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே அப்படின்னு சொல்லி நிறைவு செய்கிறார். சிவாய நம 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 சிவாய நம.